Jayam F M நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். உங்களுடன் புத்தம் புது காலை புரோகிராமில் இணைவது உங்கள் அன்பு தோழி பத்மா. இயல்பாயிரு, இயற்கையை ரசி, இயன்றவரை உதவிடு, இன்னமும் நேரம் இருக்கு, இனி மேலும் கவலையுறாதே, இனி எல்லாம் நன்மைக்கே என்று இன்றைக்கு வாழ். இவ்வளவுதாங்க வாழ்க்கை. செம்மையா இருக்கு இல்லையா லைன்ஸு? அழகான வாழ்க்கையை ஈஸியாக சிம்பிளாக என்ஜாய் பண்ணி வாழலாங்க எல்லோரும். சரி, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறத அழகான ஒரு பாட்டுக்கு அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இதோ என்ஜாய் பண்ணுங்கள், இணைஞ்சிருங்க ஜெயம் எஃப்எம்மோட. லவ்லி சாங்கோட ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாட்டர்டே வந்தாலே ஹாப்பி டே தான் எல்லாத்துக்கும். ஐ ஜாலி, நாளைக்கு சண்டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எனர்ஜெட்டிக்காக சாட்டர்டேவை என்ஜாய் பண்ணுவோம் எப்போவுமே. எஸ், எக்ஸாக்ட்லி, எல்லாருக்குமே அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக சாட்டர்டே அப்படிங்கிற ஒரு டேல இருக்கும். சரிங்க, இன்னைக்கு என்ன வந்துட்டு நம்ம ப்ரோக்ராமில் டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டே வந்தேன். காலையில் ஜஸ்ட் ஒரு டாபிக் தோணுச்சு. எல்லாருக்குமே வந்துட்டு அவங்கவுங்க ஃபேஸை அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா நம்மளுக்கு. அந்த மாதிரி ஃபேஸை ரொம்ப அழகாக வச்சுக்கிறதுக்காக சில பியூட்டி டிப்ஸ் தான் சொல்லலான்ட்டு இருக்கேங்க. நேச்சுரலான பியூட்டி டிப்ஸ். நிறைய சோப்ஸை தேடுறோம், நிறைய ஃபேஸ் வாஷ் ஐட்டம்ஸை தேடுறோம், அதே மாதிரி ஃபேஸுக்கு போடுற பவுடர்ஸு, க்ரீம்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய அங்கங்கே தேடிட்டு இருக்கோம் இல்லையா. அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. எல்லாத்தையும் தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க ஒரு ஒன் மந்த்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக க்ளோவாக இருக்கும் உங்களோட ஃபேஸு. ஸோ நம்ம இந்த ஒரு அழகான சாங்கை என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அடுத்தடுத்து வந்துட்டு உங்களுக்கு நிறைய பியூட்டி டிப்ஸ் சொல்கிறதுக்கு நான் இங்கே ரெடியாக இருக்கேன். நாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிற பியூட்டி டிப்ஸ் எல்லாமே இங்கே குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பித்து எவ்வளோ வயசானவங்க வரைக்குமே வந்துட்டு யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபேஸ் அப்படிங்கிறது நம்ம நல்லா க்ளோவாக அழகாக வச்சுக்கிறதுக்காகவும் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம அந்த மாதிரி ஃபேஸை வந்துட்டு நம்ம க்ளோவாக வச்சுக்கிறப்ப நம்மளுக்கு நம்மளே பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. நம்மளோட செல்ஃப் லவ் அண்ட் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய பாசிட்டிவிட்டியும் நம் நிறைய கான்ஃபிடென்ட்டையும் கொடுக்கும் அப்படிங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படின்ட்டு எனக்கு தெரில. பட் இது நிஜம், சைக்கலாஜிக்கலாக வந்துட்டு இது உண்மை. நம்மளோட ஃபேஸ் நம்ம வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம ரசிக்க ஆரம்பிக்கிறப்ப நம்மளோட செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறதும் பாசிட்டிவிட்டியும் நிறைய இம்ப்ரூவ் ஆகுங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரியாவில் வந்துட்டு ஃபாலோ பண்ணுற ஒரு டிப். ரெகுலராக கொரியன் கேர்ள்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு டிப்பை தான் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. நம்ம அரிசி களி இல்லைங்களா, தண்ணி இப்போ நைட்டு ஊற வச்சு காலைல அந்த அரிசி கழிஞ்சு கீழே ஊற்றுவோம், இல்லை செடிகளுக்கு ஏதாவது ஊற்றுவோம்.
அரிசி கழியிற தண்ணியை வந்துட்டு எடுத்து ஒரு டம்ளரில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அரிசியை வாஷ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து ஊற்றி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க ஒரு பிளேட் வச்சு. ஈவினிங் வந்துட்டு அந்த வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இல்லை நைட் தூங்க போகிறப்ப அந்த வாட்டரில் அப்படியே ஃபேஸை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு தூங்கிடலாம். அது அப்படியே அந்த அந்த ஐ அந்த ரைஸ் வாட்டரோட கண்டென்ட் வந்துட்டு நம்மளோட ஃபேஸில் நல்லா மர்ஜ் ஆகும். அந்த மாதிரி ஆகிறப்ப நம்மளோட ஃபேஸில் இருக்கிற சின்ன சின்ன அந்த ஹோல்ஸு, நம்மளோட ஃபேஸோட கிளாரிட்டி இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்கிற ஃபேஸஸ் எல்லாம் ரொம்ப ஷைனிங்காக மாற்றும். ரெகுலராக எல்லா நாளுமே பண்ணணும். ரெகுலராக பண்ணுறப்ப தான் இதோட ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். கொரியன் கேர்ள்ஸோட ரெஃப்ளெக்டிவ் ஸ்கின்னுக்கான மேஜர் ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படி இந்த ரைஸ் வாட்டர் தாங்க மேஜர் ரீசன். இந்த ரைஸ் வாட்டரை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா மார்னிங்கும் அப்ளை பண்ணலாம், ஈவினிங்கும் அப்ளை பண்ணலாம், நைட்டும் அப்ளை பண்ணலாம், ரெண்டு நேரமும் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை மட்டும் ப்ராப்பராக நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனாகவும் கிளியராகவும் இருக்கும். சரி, இப்போ உங்களுக்காக ஒரு அழகான ஒரு சாங் ப்ளே ஆக போகுது. என்ஜாய் the song. இணைஞ்சிருங்க ஜெயம் எஃப்எம்மோட. கண்டிப்பாக அரிசியை ஊற வச்சுட்டு அரிசியை கழிஞ்சு வந்துட்டு அடுப்பில் வைக்கலான் இருந்தவங்க கண்டிப்பாக ஃபேஸுக்கு யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ரெகுலராக அப்படியே கிச்சன் ஒர்க் பார்க்குறப்பவே அப்படியே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு நல்லா வந்துட்டு நம்ம மசாஜ் பண்ணி விடலாம். ஐஸ் வாட்டரை வச்சு கொஞ்சம் வந்துட்டு ஐஸில் வச்சு சில்லுன்னு கூட அந்த ரைஸ் வாட்டரை வந்துட்டு நம்ம என்ன பண்ணி விடலாம், குழந்தைங்களுக்கு நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி விடலாங்க. இது இன்னும் நல்லா இருக்கும், ஃபேஸை நல்லா காமிக்கும், ரொம்ப நல்லதும் கூட, ஃபேஸுக்கு வந்துட்டு ரொம்ப நல்ல விஷயமும் கூட. சரி, நெக்ஸ்ட்டு என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டொமேட்டோ. தக்காளியில் வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, சாப்பிட்றதுமே நிறைய நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த தக்காளியை நம்ம ஃபேஸுக்கு ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்ம ஃபேஸ் வந்து க்ளோவாக இருக்கும். தக்காளியை எப்படி எப்படியெல்லாம் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அப்படியே கட் பண்ணி அந்த ஜூஸை வந்துட்டு அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணலாம். நம்பர் ஒன், தக்காளியை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி கூட ஹனியோ கலக்கியோ இல்லை சுகர் கலக்கியோவும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கு நல்லா அப்ளை பண்ணலாம். வீக்லி டூ டேஸ் அல்லது த்ரீ டேஸ் வந்துட்டு நம்ம தக்காளி ஜூஸை வந்துட்டு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் வந்துட்டு வேறு லெவல் ஹைலைட்டிங் ஸ்கின்னாக நம்மளது மாறிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனை தான் வேலை செஞ்சிட்ருக்கீங்களா? டக்குன்னு தக்காளி எடுங்க, டபால்னு கட் பண்ணுங்கள், டக்கு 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 டக்குன்னு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுங்கள் பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் போயிட்டு அழகாக வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு உங்கள் ஃபேஸை போய் கண்ணாடியில் பார்த்தீங்க அப்படின்னா டேய் பரவாயில்லையே அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு இருக்கும் இந்த டொமேட்டோ ஜூஸோட விஷயம். சரி, அடுத்த டிப் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பழத்தை சாப்பிட்றோம் இல்லையாங்க, தோலை தூக்கி தூரமாக தானே விசிறோம், குப்பையில் தானே போடுறோம். அந்த குப்பையில் போடுறதுக்கு முன்னாடி அந்த வாழைப்பழத்தோட தோலை வச்சு நம்மளோட ஃபேஸில் ஃபுல்லாக நம்ம மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் தூக்கி போடுங்களேன். அந்த வாழைப்பழ தோலில் இருக்கிற எனர்ஜி ஃபுல்லாக நம்ம ஃபேஸுக்கு வந்துருங்க. அவ்வளோ எனர்ஜி இருக்காமா. அந்த காலத்துலலாம் வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த தோலில் இருக்கிறதையும் சுரண்டி சாப்பிடுவாங்களாம். அதில் அவ்வளோ எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறது ஸோ நம்மளுக்கு ஆன்ஷியன் டேஸ்லேருந்தே சொல்லப்பட்ட ஒரு விஷயம். எந்த வாழைப்பழ தோலாக இருந்தாலும் பரவாயில்லை, அழகாக அந்த தோலை வந்துட்டு நம்ம ஃபேஸில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணலாம். வாழைப்பழ தோலில் மட்டும்தான் பத்மா மசாஜ் பண்ணணுமா, வாழைப்பழத்தில் பண்ணக்கூடாதா அப்படின்னா அதையும் தாராளமாக நீங்கள் பண்ணலாங்க. கொஞ்சமாக மேலாப்பில் இருக்க வாழைப்பழமோ இல்லை கொஞ்சமாக கீழே இருக்கிற வாழைப்பழத்தையோ பிச்சு நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்புறம் வாஷ் பண்ணி பாருங்களேன், செம்மையாக இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ உங்களுக்காக எஃப்எம்ல செம்மையாக ஒரு சாங் வருது, இணைஞ்சிருங்க ஜெயம் எஃப்எம்மோட.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஜெயம் வானொலி, உலக தமிழர்களின் இசைக்குயில்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் யோசிக்கிறீங்களா, என்னடா இந்த பத்மா தக்காளியை போடு வாழைப்பழத்தை போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னங்க நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறப்ப சாப்பிட்றப்ப கொஞ்சமாக அதை கையில் எடுத்து அப்படியே ஃபேஸுக்கு அப்ளை பண்ணால் வேலை முடிஞ்சிச்சு. அது நம்மளுக்கு ஒரு வேலை மாதிரி பார்க்காம ஜஸ்ட்டு வேலை செஞ்சுட்ருக்கப்பவே அது ஒரு சின்ன விஷயம் மாதிரி அப்படியே நம்ம பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் ஆப்பிள் கட் பண்ணுறோம் சாப்பிட்றதுக்கு, அந்த தோல்லாம் சீவி போடுவோம் இல்லையா, அதில் இருக்க ஆப்பிளை அப்படியே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். பப்பாயா ஃபேஸுக்கு ஸ்கின்னுக்கு வந்துட்டு நம்பர் ஒன் ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாயா தாங்க. பப்பாயாக்கு விட்டது தான் அடுத்த ஸ்கின் க்ளோ கொடுக்குறதெல்லாம். அந்த பப்பாயா தோலை சீவரப்ப லைட்டாக அதில் இருக்க பப்பாயாவெல்லாம் எடுத்து வச்சு அது கூட கொஞ்சமாக ஹனி கலந்து அழகாக அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் யூஸ் பண்ணி பழகலாம். இப்போ இருக்கிற பொண்ணுங்கள்லாம் நிறைய பொண்ணுங்களாகட்டும் பசங்களாகட்டும் நிறைய ட்ரெண்டிங்காக அதை வாங்கி ஃபேஸில் போடணும், இதை வாங்கி ஃபேஸில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக காசும் செலவு பண்ணி ஃபேஸையும் கெடுத்துக்கிறாங்க. குழந்தைங்கள்லேருந்து அந்த டீனேஜில் இருக்கவங்க யூத் எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். Matter of five to ten minutes தான். வேறு ஏதாவது வேலை செய்கிறப்பவே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ஒர்க்கையும் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி போடலாம், வாழைப்பழம் போடலாம், ஆப்பிள் போடலாம், பப்பாயா போடலாம், கொய்யா பழத்தை அரைச்சி போடலாம், பீட்ரூட்டை போடலாம், கேரட்டை ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். இன்னும் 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 நிறைய நிறைய இருக்குது. ஸோ இணைஞ்சிருங்க ஜெயம் எஃப்எம்மோட. இன்னும் நிறைய பியூட்டி டிப்ஸ் கேட்கணும் அப்படின்னா இப்போ உங்களுக்காக அழகாக ஒரு சாங் வரப்போகுது, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். Stay tuned with Jayam F M ஏழு புள்ளி ஒன்று.
அடுத்து ஒரு முக்கியமான வெஜிடபிள்ங்க பொட்டேட்டோ. பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு. அந்த உருளைக்கிழங்கை வந்துட்டு நல்லா அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கரும்புள்ளிகள், அந்த மங்கு மாதிரி விழுறது, அது எல்லாமே போக ஆரம்பிச்சிடும். Weekly two days three days வந்துட்டு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்தி ஹனி சேர்த்திக்கலாம், சுகர் சேர்த்திக்கலாம், டொமேட்டோ ஜூஸையும் உருளைக்கிழங்கையும் ஒன்றா சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி என்ன வேணாலும் மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், உருளைக்கிழங்கை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். உருளைக்கிழங்கு வந்துட்டு ஃபேஸுக்கு செம்மையாக ரெமடி கொடுக்கக்கூடிய, அந்த ஃபேஷியல் ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா, நிறைய ஃபேஸ் ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா, அந்த ஃபேஸ் ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் செம்மையாக ரெமடி கொடுக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்குல வந்துட்டு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஃபேஸை வந்து ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா எப்போவுமே வச்சு ஜஸ்ட்டு கட் பண்ணி அப்படியே அந்த வாட்டரை கூட ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். நைட்டு கூட படுக்கிறப்ப அப்படியே அப்ளை பண்ணி அப்படியே விட்டுறலாம். சரிங்களா? ஆயில் ஸ்கின் இல்லை, என்னோடய ட்ரை ஸ்கின் தான் அப்படிங்கிறவங்க ஃபேஸுக்கு மில்க் அப்ளை பண்ணலாம், கர்ட் அப்ளை பண்ணலாம், பாதாம் ஆயில், கோகனட் ஆயில், இந்த மாதிரி எந்த ஆயில்ஸ் வேணாலும் நல்லா அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் செட் ஆகாது. ஏன்னா ஸ்கின்னை இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆக்கும், மறுபடியும் பிம்பிள்ஸ் வர ஆரம்பிக்கும். ரொம்ப ட்ரை ஸ்கின் என்னோடது, கொஞ்சம் ஆயில் கண்டென்ட் வேணுங்கிறவங்க மட்டும் இந்த மாதிரியான டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து உங்களுக்காக ஒரு சூப்பர்வான சாங் ப்ளே ஆக போகுது. என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
உங்கள் ஜெயம் வானொலியில் இரவு நேரங்களில் இதயம் வருடும் இதமான மெல்லிசை கானங்களை கேட்டு ரசிக்க திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஒன்பது மணிக்கு பனி விழும் இரவு கேட்க தவறாதீர்கள்.
பனி விழும் இரவு நனைந்தது நிலவு.
ஹாய், ஹலோ, வணக்கம். Stay tuned with Jayam F M ஏழு புள்ளி ஒன்று கூகுள் பிளே ஸ்டோர் அப்ளிகேஷனாகவும் மற்றும் இணையதளத்திலும் கேட்டு மகிழுங்கள். ஜெயம் எஃப்எம் ஏழு புள்ளி ஒன்று.
என்னங்க சாட்டர்டே மார்னிங்கை செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்களா? லவ்லி சாங்ஸ், இனிமையான மியூசிக்கு, அழகழகான பியூட்டி டிப்ஸு, செம்மையாக மார்னிங் உங்களுக்கு போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஓகே, அடுத்து வந்துட்டு ஒரு குட்டியான ஒரு ஃபேஸ் பேக் செஞ்சு வச்சுட்டு அதை வந்துட்டு மந்த் வரைக்கும், ஒரு மந்த் வரைக்கும் கூட வச்சு நம்ம ரெகுலராக வீக்லி த்ரீ டேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் பேக்கு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பாசி பயிறு இருக்கு இல்லையா, அதை காலைல ஊற வச்சு சாயந்தரம் தண்ணியை வடித்து நல்லா முளைக்கட்டுறக்கு விட்டுருங்க.
ஒரு ஒரு கை அடுத்த நாள் நல்லா முளை கட்டிரும். அந்த முளை கட்டின பாசிப்பயிரோட ஒரு பத்து பன்னீர் ரோசஸ்ஸு, ரெண்டு ஸ்பூன் முல்தானி மெட்டி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிருங்க. மையாக அப்படியே தேன் மாதிரி ஆயிரணும் அந்த கலவை. அந்தளவுக்கு அரைச்சிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒரு கட்டியாக எடுத்து டெய்லியுமே கூட யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் வந்துட்டு செம்ம கிளியராக இருக்கும். இதெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்ன ரிசல்ட் தெரிஞ்ச ஒரு ஃபேஸ் பேக் இது. ஓகேவா? நீங்களும் இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் ஃபேஸ்க்கு. அடுத்து வர டிப்பு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. அவசர அவசரமாக ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருப்போம், ஐயோ என் ஃபேஸ் கொஞ்சம் ஜல்லடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கான டிப் தான் இது. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு மாவை எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிரை விட்டு ஒரு ஸ்பூன் தக்காளியை அப்படியே ஜூஸ் மாதிரி பண்ணி புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக உங்களோட ஃபேஸ் வந்துட்டு டல்னஸ் போய் அழகாக எனர்ஜியாக கிளியராக மாறிடும். ஓகேவா? எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறப்ப இல்லை அவசரமாக ஏதாவது எங்கேயாவது கிளம்புறப்ப நம்ம ஃபேஸை டக்குன்னு அந்த டல்னஸை தூக்கி போட்டுட்டு அழகாக கொண்டு வரணும் இல்லையா? அதுக்காக தான் உங்களுக்கு இந்த சூப்பர்வான ஒரு டிப். எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸு எந்த வெஜிடபிள்னாலுமே நம்ம ஃபேஸுக்கு மட்டும் இல்லைங்க, ஃபுல் பாடிக்குமே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் குளிச்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் மண் குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணை ஃபுல்லாக பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குளிப்பாங்க. மண் குளியல் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய எனர்ஜி நம்ம பாடிக்கு கொடுக்குங்க. உப்பு குளியல், உப்பை நல்லா போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு தண்ணியில் அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நம்ம ஊற்றுறது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நிறைய நோய்களுக்கு அது தீர்வாக இருக்கும். ஸ்கின் டிசீசஸே வராது. இந்த மாதிரிலாம் நம்ம குளித்தோம் அப்படின்னா பீட்ரூட் குளியல், வாழைப்பழ குளியல், அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யாப்பழ குளியல், பப்பாயா குளியல்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்னாலும் ஜஸ்ட்டு அரைச்சி அதை அப்படியே நம்ம பூசிக்கிட்டு என்ன பண்ண ஆரம்பிக்கலாம், பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி குளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த விஷயங்கள் தாங்க. புதுசாக நான் எதுவும் சொல்லலை. சோப்பு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் என்ன இருக்கோ கிச்சனில் கிடக்கிறத அப்படியே கொஞ்சம் அப்படியே மூஞ்சிக்கு கை காலுக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணி அப்படியே கூட குளிக்கலாம். இந்த மாதிரி விதவிதமாக நிறைய குளியல் இருக்குது. அந்த மாதிரி நம்ம எதனாலுமே போட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் குளிச்சுக்கலாம். சோப்பு வேணுங்கிறது இல்லை, ஷாம்புவுமே வேணுங்கிற அவசியமே இல்லை.
நம்ம சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு அந்த நலுங்கு மாவு அப்படிங்கிறத யூஸ் பண்ணி பழகணும். சும்மா அந்த சோப்பு இந்த சோப்புன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சோப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே தேவையில்லை. கெமிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு கை பாசி பயிரை அரைச்சி வச்சுட்டு கடலை மாவை கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு குளித்தாலே போதுங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. ஸ்கின் கேர் அப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயத்தில் அடங்கியிருக்கு. பாசிப்பயிறு மாவு, கடலை மாவு, இன்னும் ஒன்று கூட சேர்த்திக்கலாம் நீங்கள், அரிசி மாவு. இந்த மூணு விஷயம் இருந்தால் போதும். இந்த மூணே மூணு மாவு இருந்தால் போதும். பாசிப்பயிறு மாவு ஒன், கடலை மாவு ரெண்டு, அரிசி மாவு மூணு. இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை யூஸ் பண்ணி குளிச்சு பாருங்களேன். ஃபுல் பாடிக்குமே அப்ளை பண்ணி குளிக்கலாம். இல்லை ஃபேஸுக்கு, கை காலுக்கு. நம்மளோட ஃபேஸும் க்ளோ ஆகும், நம்மளோட ஸ்கின்னும் நல்லா இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம்ஸும் வராமல் இருக்கும், எனர்ஜெட்டிக்காகவும் இருப்போம். நிஜமான உண்மைங்க இது. ஓகேவா? எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு மூணு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். தனித்தனியாக ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இல்லை மூணையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு பிளேட்டில் கலந்து அப்படியே குளிக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பழக்கி விடுங்க நல்ல விஷயங்களை. ஓகேங்களா? என்ன ஜெயம்எஃப்எம் நேயர்களே, டைம் போனதே தெரியலையா? டக்குன்னு வந்துட்டு சீக்கிரமாக ஒரு மணி நேரம் ஓடி போயிடுச்சு. நம்ம இப்போ ப்ரோக்ராமை வைண்ட் அப் பண்ண போகிற டைம் வந்தாச்சு. ஓகேவா? சரி, நிறைய உங்களை அழகாக்கிறதுக்காக அழகழகான டிப்ஸ் சொன்ன திருப்தியும் ஹாப்பினஸும் எனக்கு நிறையவே இருக்குது. எனக்கு இருக்கிறது எப்போ இன்னும் பன்மடங்காக பெருகும் என்னோடய ஹாப்பினஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக என்னோடய ஹாப்பினஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாகும். Kindly follow the beauty tips. Beauty tips அப்படிங்கிறத விட நம்ம நல்ல விஷயங்களை, அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணப்பட்ட விஷயங்களை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்க. அதுதான் என்னோட மிகப்பெரிய ஆசை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அதுங்க அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கும். ஸோ நம்மளோட உடம்பை வந்துட்டு நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணி நமக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை. ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம், தலைக்கு கஞ்சி நம்ம வடிக்கிறோம் இல்லையா, சாதத்துலேருந்து கஞ்சி. அந்த கஞ்சி வந்து தலைக்கும் உடம்புக்கும் ஃபேஸுக்கும் மிகப்பெரிய நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னும் ஹேர் டிப்ஸை வந்துட்டு நம்ம இன்னொரு நாள் ஸ்பெஷலாக தனியாக ஒரு ப்ரோக்ராமில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இதோடு நம்ம ப்ரோக்ராமை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். அச்சச்சோ, பத்மா மறந்துட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நானும் கொஞ்சம் மறந்துட்டேன். லாஸ்ட்டாக ஒரு குட்டி கோட் சொன்னால் தானே திருப்தியாக இருக்கும் ப்ரோக்ராமை முடிக்கிறதுக்கு. ஆ, சின்னதாக ஒரு quote. Okay, six luxurious things in our life. Number one, time. Number two, health.
Number three, peaceful mind. Number four, slow mornings. Number five, ability to travel. And number six, ரொம்ப முக்கியமான விஷயம், a house full of love, love, love. செம்ம அழகான விஷயங்கள் இல்லையா? நம்மளோட எல்லாத்தோட லைஃபுக்கும் தேவையான சூப்பரான விஷயம்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கும் இது தேவைப்படும். இந்த நாள் உங்கள் எல்லாத்துக்குமே ஹாப்பியாக, சிறப்பாக, பாசிட்டிவாக, வண்டர்ஃபுல்லாக அமையணும்னு வாழ்த்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி பத்மா.